Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. சன் பிக்சர்ஸ் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அடுத்த ஒரு அஃபிஷியல் போஸ்டர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. உபேந்திரா இந்த படத்தில் வந்து இணைஞ்சிருக்காரு. ஸோ கன்னட ஆக்டர், ரஜினி சாரோடைய ஒரு நெருங்கிய நண்பர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் அவருக்கும் ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவிங்ஸ் இருக்காங்க. ஸோ காலிஷா அவருடைய கேரக்டர் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் இப்போ அதிகாரப்பூர்வமாக ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ரொம்பவே மிரட்டலாக இருக்குது. இவர் கையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயுதம் தான் இருக்குது. ஸோ வழக்கமாக நம்ம பார்த்துருந்தோம்னா எல்லார் கையிலும் ஒரு வாட்ச் இருக்கும். அந்த கோல்டு வாட்ச் வச்சு தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த போஸ்டர்லாம் காட்டியிருந்தாங்க. அதில் கொஞ்சம் மாறுதலாக நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ருதிஹாசனாக இருக்கட்டும், கையில் வந்து ஒரு கோடாரி மாரி வச்சிருந்தாங்க. அப்புறம்ட்டா சத்யராஜ் இருந்தார், அவர் கையில் வந்து ஒரு ஒயர் மாரி ஏதோ வச்சிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உபேந்திரா அவர் கையில் ஒரு கொக்கி மாரி இருக்குது. ஸோ அதுவும் அந்த கோல்டன் கலரில் தான் இருக்குது. அந்த கலரை மட்டும் மாற்றவே மாட்டுறாங்க. அது என்ன விஷயம் தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளுக்கு நாள் இந்த படத்தோட எதிர்பார்ப்பு அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரஜினி சார் இன்று காலையிலே வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. தன்னுடைய நெருங்கிய நண்பர் பாலையா அவர்களை புகழ்ந்து ஒரு ட்வீட். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து 50 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அதற்கு வந்து அவர் வந்து ஒரு பாராட்டுற விதமாக அவர் அந்த ட்வீட் போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லிருக்காருன்னா, action king, collection king, dialogue delivery king, my lovely brother Balaiah அப்படின்ற மாதிரி போட்டுட்டு என்ன சொல்லிருக்காருன்னா, உங்களோட அச்சீவ்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு அச்சீவ்மெண்ட். உங்களுக்கு வந்து என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ். அதேமாரி உங்களோட மைண்ட் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஹெல்த் வந்து நல்லா இருக்க, ஹாப்பினஸ் இருக்கு உங்கள் லைஃப்பில், நான் வந்து கடவுளை பிரார்த்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. ஸோ ரஜினி சாரோட படத்தில் பாலையா நடிச்சாருன்னா வேற மாரி ஒரு சம்பவம் இருக்கும். நமக்கு ஏதாவது சர்ப்ரைசிங்காக அதை வச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள். ஒருவேளை அப்படி மிஸ் ஆனாலுமே கூட ஜெயிலர் படத்தில் ஒரு கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாலையா அவர்களை தான் அணுகியிருந்தாங்களாம். ஸோ அவரால் அந்த டைமில் வந்து நடிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நெல்சன் அவர்களே வந்து சொல்லியிருந்தாரு. மேபி ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் பாலையா அவர்கள் ரஜினி சார் கூட ஆன் ஸ்க்ரீனில் வந்து ஸ்க்ரீன் வந்து ஷேர் பண்ணிட்டாருன்னா வேற லெவலில் இருக்கும் தான் எனக்கும் தோணுது. உங்களோட எதிர்பார்ப்பு என்ன? இந்த ரெண்டு காம்போ வந்தாங்கன்னா எப்படி இருக்கும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் படம் ரிலீஸ் ஆகும்போது அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.